ராகுல் காந்திக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதை அவர் பொதுவெளியில் பகிர்ந்திருக்கிறார். ராகுல் காந்தியின் மீது அவரை கட்டுப்படுத்தவே முடியலங்கிறதுக்காக இடி ரைடை விடுவதற்கு மோடி, அமித்ஷா ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க உடனடியாக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் தனக்கு கிடைத்ததாக ராகுல் காந்தியே தன்னுடைய சமூக வலைதள கணக்கில் பகிர்ந்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. மோடியினுடைய ஆயுதமாகத்தான் அமலாக்கத்துறை பயன்படுகிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் ஆளக்கூடிய அரசு பலவீனமாக மெஜாரிட்டி இல்லாம இருக்கக்கூடிய காலகட்டத்துல அங்கிருக்கக்கூடிய செய்திகள் ரகசியமாக கசிய விடப்படுவதற்கான வேலைகள் வெளிப்படையாகவே நடக்கிறது. அதிகாரிகள் லாபி முழுக்க முழுக்க மோடி அரசுக்கு துணையாக இல்லை அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவும் இருக்கிறது. ராகுல் காந்தி இதை பிளான் பண்றாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் அதை தாண்டி ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்கிறார் மோடி. ராகுல் என்ன செய்தாலும் தலைப்பு செய்தி ஆகிறது. பாஜகவினுடைய கையில் இருக்கக்கூடிய அஸ்திரம் தான் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan exclusive செய்தி தொகுப்பு. எதிர்கட்சி தலைவராக மக்களவையில் ராகுல் காந்தி பதவியேற்கிறார். அதற்கு பிறகு அவர் ரெண்டு ஸ்பீச் பேசியிருக்கிறார். இந்த ரெண்டு ஸ்பீச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது வந்து பாஜகவினரை எந்த அளவுக்கு பதற வச்சிருக்குன்னு நம்ம அவைக்குள்ளேயே பார்த்தோம். உதாரணத்திற்கு முதல் முறையாக அவர் பதவியேற்ற பிறகு எலெக்ஷன் குறித்து பேசிய பேச்சு என்பது பிரதமர் மோடி எந்திரிச்சு ரெண்டு முறை குறுக்கிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எழுந்து தயங்கி தயங்கி சபாநாயகர்கிட்ட கேட்டு நாம் பேசணுங்கிறதுக்கு என்னுடைய அந்த உடல் மொழி அப்படிங்கிறத பார்த்தோம். அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் எவ்வளவு கொந்தளித்தார், ராஜ்நாத் சிங் அவர்கள் எவ்வளவு கொந்தளித்தார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு அமைச்சர்கள் எழுந்து குறுக்க பேசி, ஏன்னா அக்னிவீரன் வரும்போது உடனே இவர் எந்திரிக்க, அடுத்து அவர் எந்திரிக்க அப்படின்னு முழுக்க முழுக்க அது வந்து பார்த்தீங்கன்னா அதகலப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஒரு பக்கம் அப்படின்னா, அதற்கு அடுத்தது இப்ப பட்ஜெட்டின் மீதாக ராகுல் காந்தி பேசிய பேச்சு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மௌனமாக அமர்ந்திருந்தார். முகத்தை மூடி சிரிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கான சூழல்கள் அமைந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் அதை தாண்டி பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுல தொடங்கி ஒவ்வொரு முறையும் சபாநாயகர் ஓம் பிர்லா ரொம்ப ரொம்ப சோதனை அனுபவிக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்ததெல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தோம். அதற்கு பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினார்கள். ஆனா இப்ப ஒரு கேள்விதான், பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் சப்மிட் பண்ணி வாசிச்சிட்டாங்க. வாசிச்சு ஒரு வாரத்தை கடந்து விவாதம் நடக்கிறது. பிரதமர் மோடியை பாராளுமன்றத்தில் யாராச்சும் பார்த்தீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை வாசிக்கும் பொழுது ஒரு மரியாதைக்கு பிரதமர் உள்ளே உட்கார்ந்திருந்தார். வாசித்து முடித்த பிறகு உணவு இடைவேளை, அதற்கு பிறகு பிரதமர் எங்க போனார் அப்படிங்கிற கேள்வி பாராளுமன்றத்தில் யாருக்கும் தெரியாத லெவலுக்கு ஆயிடுச்சுங்கிறத பார்க்குறோம். ஏன்னா நிதியமைச்சர் பட்ஜெட் எப்படி இருந்துச்சுங்கிறத ஒரு வீடியோவா, அது ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோ, பேசி ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சிருந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு பிரதமர் போயிட்டாருங்கிறத தான் பார்க்குறோம். ஆனால் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எதிர்கட்சிகள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நாடாளுமன்றத்தில் விவாதமாகிறது, பொதுவெளியில கவனம் பெறுகிறது ஒன்று.
அது வந்து பார்த்தீங்கன்னா Rahul Gandhi ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், அபிலேஷ் அபிஷேக் பானர்ஜி ஆகட்டும், கனிமொழி ஆகட்டும், ஆராசாவாகட்டும், இப்படி பலரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா எதிர்கட்சிகளுமே அவங்களுடைய பிரதிநிதித்துவம், அது ஜான் பிரிட்டாஸ் தொடங்கி நாடாளுமன்ற மாநிலங்களவையிலும் அப்படிதான், ப சிதம்பரம் அவர்களுடைய பேச்சாகட்டும், கார்கே ஆகட்டும், இப்படி எல்லாமே சர்வ கட்சியில இருந்தும் ஆட்கள் பேசக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் வயநாடினுடைய அந்த கோர நிலச்சரிவு, ராகுல் காந்தியினுடைய எம்பியாக இருந்து இப்போ ராஜினாமா பண்ணிட்டு இருந்தாலும் கூட ஏற்கனவே ஒரு முறை இருந்திருக்கிறார். அவர் அங்க அது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுறாரு, அது குறித்த முன்ன ஏற்பாடுகள் என்ன செய்யணும், அடுத்தது அடுத்த கட்ட ஏற்பாடுகள் குறித்து பேசுகிறார். அரசியலை தாண்டி போகணும்னு ஃபீல்டுக்கு போயிட்டாரு. ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அங்கே கேம்ப் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ திரும்பவும் ராகுல் காந்தி தான் ஆன் the நியூஸ்ல இருக்கிறாரு. பிரதமர் மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வி இருக்கிறது. அவர் எங்க தான் இருக்காருங்கிற கொஷின் பார்த்தா வியட்நாம் அதிபரோட ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது தான் நம்ம கடைசியாக செய்திகள்ல பார்த்தது. அப்போ தேசிய தலைவர்கள், சர்வதேச தலைவர்கள் இங்கே வராங்க போறாங்கங்கிற மாதிரி கொடுத்தாலும் கூட பிரதமர் மோடி முழுக்க முழுக்க நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்ன பண்றாங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், அனுராக் தாக்கூர் பேசிய அடாவடியான பேச்சு. பலரும் ஜா அதுதான் ராகுல் காந்தியினுடைய சாதி குறித்து மிக இழிவாக பேசிய ஒரு பேச்சு. இதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. அனுராக் தாக்கூர் இதை பேசி அதை பிரதமர் மோடிக்கு பார்வைக்கு போய் பகிர்றாருன்னா நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது என்னங்கிறத கம்ப்ளீட்டாக அவர் பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் அதை வந்து வாழ்த்தி இல்லை அதை பாராட்டி ஒரு பதிவை இட்டிருக்க முடியும். அப்படி என்றால் மோடியினுடைய மனம் முழுக்க முழுக்க நாடாளுமன்றத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நாடாளுமன்றத்துக்கு அவர் வந்துட்டு போலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகும். பட் அது வந்து தன்னுடைய பலகீனத்தை வெளியில காட்டிக்க கூடாதுன்னு அவர் இல்லை, அங்கே இல்லாமல் இருந்தாலும் அவருடைய பலவீனத்தை அவர் வெளியில் காட்டிக்கொண்டே இருக்கிறார் என்பதுதான் மோடிக்குரிய பரிதாபத்துக்குரிய நிலைமையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை, இப்போ இப்போ ராகுல் சொல்லிட்டாரு, அவர் அவர் ஒரு பாயிண்ட் சேர்த்து போடுறாரு. என்ன போடுறாரு? Chai and biscuits on me. அதாவது அமலாக்கத்துறை எப்படி ரைடு அனுப்புவோம், ரைடு அனுப்புனா பதினஞ்சு பேர் இருபது பேர் கூட வந்து நீங்கள் என்னோட பங்களாவை ரைட் பண்ணுவீங்க. அதாவது அரசு கொடுத்துருக்கக்கூடிய இந்த எம்பிக்கான அந்த இல்லம் இருக்குல்லையா, வந்து நீ கூட நீங்கள் ரைடு பண்ணலாம். அந்த ரைடு பண்ணும்போது நீங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் பண்ணி பல நேரத்தில் அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா ரைடெலாம் பண்ணுறதுக்கு இது போட மாட்டாங்க. என்னென்னா எல்லோ போர்டெல்லாம் போட்டுட்டு வருவாங்க காரில். ஏன்னா அப்போ தான் தெரியாது நம்ம வாடகைக்கான இதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாடகை டாக்ஸி மாதிரி வர மாதிரி வந்து சில சமயம் வாடகை டாக்ஸிலே வந்துலாம் ரைடு பண்ணுவாங்க. அது வெளியில் கவர்மெண்ட் வண்டின்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வர்றதே அப்படி வர்றதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வருவீங்க. நீங்கள் எவ்வளோ நாள் இருந்து இங்கே சோதனை பண்ணாலும் உங்களுக்கான டீ பிஸ்கட் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன், முழுக்க முழுக்க என் ஸ்பான்சரில் வந்து என் வீட்டில் நீங்கள் ரைடு விட்டுக்கோங்க அப்படின்னுட்டு ராகுல் காந்தியினுடைய அந்த பதிவு இருப்பதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இதுவே ஆக்சுவலாக ரொம்ப எவ்வளோ தைரியமாக அவர் ஹேண்டில் பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை அது பரவலாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. ஸோ ராகுல் காந்தி இவ்வளோ open arms with open arms அப்படிங்கிறார். இப்போ நான் திறந்த மனதோட உங்களை வரவேற்கிறதுக்கு இரு கரம் நீட்டி காத்திருக்கிறேன் என்பது ராகுலினுடைய ஸ்டாண்டு. ரைடு போகுமா அப்படின்னா பிஜேபி அந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருக்கிறது என்பது உண்மை. போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த பேரலல் கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நளினி சிதம்பரம் இருக்காங்க இல்லையா, மூத்த வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், நிதியமைச்சர் ப சிதம்பரம், முன்னாள் நிதியமைச்சர், இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர், காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்களுடைய இணையர், அவங்க மேல ஏற்கனவே போடப்பட்ட பிஎம்எல்ஏ வழக்கில் எந்த விதமான முகாந்திரமும் இல்லை என்று சொல்லி கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் அவரை விடுவித்திருக்கிறது. வழக்கிலிருந்து அவருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டு கம்ப்ளீட்டா அவரை விடுவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒன்று. இன்னொன்று, பல அமலாக்கத்துறை வழக்குகள் நமக்கு தெரியவே ஒரு ஐந்து வழக்குகள் வரைக்கும் இப்போ அடுத்தடுத்து நீண்ட நாட்களாக சிறைக்குள் இருக்கிறார்கள். அமலாக்கத்துறையெல்லாம் அப்படி கால வரையின்றெல்லாம் எல்லாரையும் ஜெயிலுக்குள்ள வச்சிருக்க முடியாது அப்படின்னு ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தவர், ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவர், பலருக்கும் பிணை கொடுத்து விடுவிக்கக்கூடிய போக்கு இன்றைக்கு பெருகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது ஏற்கனவே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் அதை குறைக்க வேண்டும் என்கிற இடத்தில் உச்சநீதிமன்றம் நீதித்துறை சார்ந்தவர்கள் நகரும் பொழுது பாஜக ஒரு மிகப்பெரிய டிராப்ல போய் தான் மாட்ட போதும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை தாண்டி ரைடு பண்ணி நீங்கள் இன்ட்ராகேட் பண்ணி அவங்க தான் கைது பண்ணுற இடத்துக்குலாம் போகிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா இப்போ எதை அடிப்படையாக வைத்து அவர்கள் வரப்போகிறார்கள்? நேஷனல் ஹெரால்டு கேஸா அல்லது வேறு எதுவும் வழக்குகள் இதுக்கப்புறம் தான் நீங்கள் போட போறீங்களா? இப்படி பல விதமான விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஆப்வியஸாக வெளிப்படையாக நீங்கள் அவரை உள்ள கை வச்சிங்கனாலே அது அரசியல் பழிவாங்கும் நோக்கம் என்பது தெரியும். ஒன்று. ரெண்டாவது, ஹேமந்த் சோரன் வழக்கில் உச்சநீதிமன்றம் ஓங்கி ஒரு சம்மட்டி அடியை சவுக்கடியை ஈடிக்கு கொடுத்திருக்கிறது. இடி தயங்கும், அதிகாரிகள் தயங்குவார்கள். அதாவது ஒரு கூட்டணி சர்க்காராக பல நேரங்களில் இருக்கும்போது இந்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, தன்னாட்சி பொருந்திய அமைப்புகள், இவர்கள் கொஞ்சம் முதுகெலும்பு இருப்பதை அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல செயல்பட தொடங்குவார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா அமலாக்கத்துறை மட்டுமல்ல பல துறைகளும் சொல்லும், இப்போ இந்த நேரத்தில் நம்ம ரைடு பண்ணக்கூடாது, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் ஆகிடும், நம்ம அதை நிரூபிக்கலாம் முடியாது, அது அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் இருக்கும், இதை வந்து ஒரு காரணமாக சொல்ல முடியாது, இப்படிலாம் பல விஷயங்களை அவர்கள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ அமலாக்கத்துறையிடமிருந்தே உள்ள இருக்கிற அதிகாரிகளிடமிருந்து ராகுலுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது அப்படின்னா அப்போ எந்த லெவலுக்கு பாஜகவுக்கான அந்த ஹோல்டு இருக்கு, கிரிப் இருக்கு பியூரோக்ரஸி மேலே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுல இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்க்க வேண்டியது, இவர்கள் பாஜகவுக்கு எதிர்நிலையில் அல்லது நாளைக்கு ஆட்சி மாறினால் காங்கிரஸ்ல போய் சேரணுங்கிறதுக்காக செய்கிறார்களா, அல்லது அடிப்படையில் ஆர்எஸ்எஸோட அஃபிலியேஷன் உள்ளவர்களாக இருந்து உள்ளுக்குள்ள இருந்து இன்சைடர் இன்ஃபர்மேஷனாக நீங்க போட்டு விடுங்க என்று அந்த பக்கம் ஒரு பெரிய நெக்ஸஸாக அவர்கள் ஃபார்ம் ஆகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா ஆர்எஸ்எஸ் இந்த ஆட்சியை எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறதுக்கு மிக சமீபத்திய உதாரணம் நம்ம ரொம்ப பா ரொம்பலாம் பின்னாடி போக வேண்டாம், நிதின் கட்கரி வெளிப்படையாக எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதம், சாக பிழைக்க கிடைக்கிறவங்க கிட்ட வரி வாங்கலாமா என்று நாட்டினுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு, அவரை விட கேபினெட்டில் மேல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய, ஏன்னா பிரதமர் மோடி, அதற்கப்புறம் ராஜ்நாத் சிங் அவர்கள், யாரு இவரது பாதுகாப்புத்துறை, மூன்றாவது திரு அமித்ஷா, நான்காவது திரு நிதின் கட்கரி. இவங்க தான் டாப் ஃபோர் மினிஸ்டர்ஸாக இருக்கிறார்கள். உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் மற்றவர்கள்லாம் வருவாங்க. I think இவர் வருவார், கட்டார் சிவராஜ் சிங் சௌகான், சிவராஜ் சிங் சௌகானுக்கு அப்புறம் தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஜெய்சங்கர் வருவார், டாக்டர் ஜெய்சங்கர், சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வருவார். அப்புறம் கட்டாரு, அதுக்கப்புறம் நம்முடைய குமாரசாமி அப்படின்னு இந்த டாப் டென் இருக்கும் உங்களுக்கு கேபினெட்டை எடுத்தீங்க அப்படின்னா. ஸோ நிதின் கட்கரிக்கும் கேபினெட், நிதின் கட்கரி என்பவர் நிர்மலா சீதாராமனை விட கேபினெட்டில் சீனியர். அதை தாண்டி மூன்று வருடங்களாக ஒரே துறைக்கு அமைச்சராக, மூன்று வருடங்கள்ல மூணு டென்யூராக, மூணு ஆட்சி ஆட்சி மாற்றம், தேர்தல் நடக்குது, எல்லாம் நடக்கும், ஆனால் அமைச்சராக அவரே தொடர்கிறார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுவே ரொம்ப சர்ப்ரைசிங். அமித்ஷா கூட ஃபர்ஸ்ட் டென்யூர்ல அமைச்சர் கிடையாது. நீங்கள் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா லாங்கஸ்ட் சர்விங் மினிஸ்டராக நிதின் கட்கரி தான் இந்தியாவினுடைய சாலை போக்குவரத்து அந்த துறைக்கான மிக நீண்ட சுதந்திர இந்தியாவினுடைய ரொம்ப நாள் அமைச்சராக இருக்கிறாருன்னா அவர் ஏற்கனவே இந்த ரெக்கார்டை பிடிச்சிட்டார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு ஸ்பேஸில் இருக்கும்போது இந்த நிதின் கட்கரி வெளிப்படையாக எழுதுகிறார், நீங்கள் இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடக்கூடாது, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அதே போல் லைஃப் இன்சூரன்ஸ் இதுக்கெல்லாம் ப்ரீமியத்துக்கு போடக்கூடாது என்று நிதின் கட்கரி வெளிப்படையாக கடிதம் எழுதுகிறார். இது ஒரு செய்தி. மோடி அரசுக்கு எதிரான அதிருப்தியை ஆர்எஸ்எஸ் பல வகைகளில் வெளிப்படுத்த தொடங்கியிருக்கிறார். அவர் குறிப்பிடுகிறார், சில சமயங்கள் அதில் இருக்கு. நாக்பூருக்கு நான் போகணும், நாக்பூர் தான் அவருடைய தொகுதி, நாக்பூரில் இருக்கக்கூடிய சில யூனியனை சேர்ந்தவங்க எனக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்கன்னு அவர் குறிப்பிடுகிறார். அப்ப இன்றைக்கு தான் உங்களுக்கு மக்களினுடைய குரல் கேட்க கேட்கிறதாங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வராங்க, கிட்டத்தட்ட பதினாறு டிமானிட்டைசேஷன், பதினேழு ஜிஎஸ்டி அப்படின்னா அன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் ஆறரை ஏழு ஆண்டுகள்னு வச்சுக்கோங்க. இது ஏழு வருஷமா இதுக்கு இருந்தப்ப அவங்கெல்லாம் ஏன் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்லை கொடுத்ததை அந்த கடிதத்தை அவர் இப்போ தான் பார்த்தாராங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு phone call, through a phone call இதை அவரால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்க முடியும். ஆனால் அதை தாண்டி அவர் செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு உள்ள இருக்கக்கூடிய அரசியல் தான் மிக முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கட்கரி மிக நிச்சயமாக, ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அந்த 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 கை குழந்தையாகவே அங்கிருந்து அவர் வளர்ந்து வந்தவருங்கிறத பார்க்கிறோம். அவரை தோற்கடிப்பதற்கு பல அட்டம்ப்ட்ஸை இந்த எம்பி எலெக்ஷன்ல அவரை தோற்கடிக்க பிஜேபியினுடைய உள்ளடி வேலை நடந்திருக்கிறது. அது தேவேந்திர ஃபட்னாவிஸ் வரைக்கும் அதுல கை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்ஸ் இருக்கு. மகாராஷ்டிராவில் பாஜக தோற்றத்திற்கு மிக முக்கியமான காரணம் கிட்டத்தட்ட முப்பது சீட்ல அவங்க தோற்றுருக்குறாங்க. மொத்தம் நாற்பத்தி எட்டுல அவங்க பதினெட்டு தான் அவங்க கூட்டணிக்கு ஒட்டு மொத்தமாக வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியான வந்ததற்கான காரணம் மிக முக்கியமானது ஆர்எஸ்எஸ் அங்கு வேலை செய்யாமல் விட்டது. ஆர்எஸ்எஸ்க்கு அப்ப டி டிஸ்மேண்டில் பண்ணுவதற்கான வழிகளை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னா உங்களை காலி பண்றதுக்கான வழி எங்களுக்கு தெரியும்னு ஒரு உத்தரப்பிரதேசத்துல பெரிய டவுன்ஃபால் வந்ததுக்கும் மகாராஷ்டிரால பெரிய டவுன்ஃபால் வந்ததுக்கும் இது மிக முக்கியமான பிரதான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் போச்சாங்கன்னா மற்ற ஸ்டேட்ஸில் அப்படி இழுத்து பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இது வந்து வெடித்து வெளியில் கிளம்புகிறதா? அதாவது ராகுலுக்கு வந்த தகவல்கள் அப்படிங்கிறது அது வந்து அதிகாரிகள் தங்களாக தங்களுடைய லாபியை இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பகையில் எடுத்து தகவலை சொல்லி விட்டுருவோம், நல்ல பேர் வாங்கிப்போம், நாளைக்கு ஆட்சி மாற்றம் வந்தால் நமக்கான டென்யூர் கிடைக்குங்கிறதுக்காக செய்யப்பட்ட விஷயங்களா, அல்லது அவர்கள் ஆல்ரெடியே பலரும் பியூரோக்ரஸியில் இருக்கிறவங்க ஆர்எஸ்எஸ் அஃபிலியேஷனோட ஒரு நட்போடு இருக்கிறவங்க தான். இப்போ அதை வந்து லீகல் ஏற்கனவே இருந்த சட்ட தடையை அல்லது நிர்வாக ரீதியாக இருந்த தடையும் மோடி கவர்மெண்ட் இப்போ எடுத்து அதை ஓப்பன் ஆக்கிருச்சு. யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் சந்தித்து கொள்ளலாம், யார் வேணுமானாலும் தன்னை இணைத்து கொண்டு பயணிக்கலாம், இந்த ரேஞ்சுக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதற்கான எதிர்வினைகளாக அங்கிருந்து சொல்லப்பட்டதனுடைய இம்ப்ளான்ட் ஆகி இருக்கிறதாங்கிறத நம்ம நிச்சயமாக விவாதித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நிதின் கட்கரி எழுதியிருக்கக்கூடிய கடிதம் என்பது நிர்மலாவுக்கு கிடையாது. மிக நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தவறு என மோடியை நோக்கி தான் ஒட்டுமொத்த விரல்களையும் பத்து விரலையும் காட்டி அவர் மோடியை நோக்கி தான் காட்டி நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்று குறிப்பிடுகிறார் என்பதை நம்ம அரசியலினுடைய அந்த உட்புற விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சோம்னாலே நமக்கு மிக நிச்சயமாக மிக தெளிவாக தெரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ இப்படியான ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ், இந்த பாலிடிக்ஸினுடைய பயணம் எப்படி இருக்க போகிறது, அதனுடைய விஷயங்கள் அடுத்தடுத்து என்ன வர போகிறது, இப்போ ராகுல் காந்தியை உங்களால் கைது பண்ணிட முடியுமா அப்படின்னா அமலாக்கத்துறையை வைத்து நீங்கள் பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக உங்களால் அவரை உள்ளுக்குள்ள வைத்திருக்க முடியாது. ஏனென்றால் ஹேமந்த் சோரன் வெளியில் வந்ததைப் போல ராகுலும் நிச்சயமாக வெளியில் வருவார். நீங்கள் ஏற்கனவே அவர் மீது இந்த குஜராத்தில் ஒரு நீதிமன்றம் இருக்கு இல்லையா, not wrong Gujarat தான், அங்கே கொடுத்தாங்க இல்லையா, அவரை ஒரு கீழமை நீதிமன்றத்தில் அவரை கூப்பிட்டு நீங்கள் வந்து அவதூறாக பேசிட்டீங்க மோடி என்கிற சமூகம் குறித்து, எனவே உங்களுடைய ப கரெக்டாக ரெண்டு ஆண்டு தண்டனை உங்களுடைய பதவி பறிக்கப்படுகிறது. அது மேலே போய் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் அதற்கு தடை கொடுத்து மெம்பர்ஷிப்பை ரெஸ்டோர் பண்ணுச்சு இல்லையா, அந்த வழக்குகளைப் போலத்தான் இது போய் நிற்கும். அது லீகலாக ஒரு டெட் எண்ட் என்பதை தாண்டி லீகலாக பாஜக தனக்குத்தானே ஒரு ஆப்பிள் தேடி உட்கார்ந்து கொள்வதைப் போல அது மாறிவிடும் என்பதுதான் அரசியல் ரீதியாக அது வந்து ஒரு தற்கொலை முயற்சி என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அதையும் மீறி என்ன பண்றதுன்னு தெரியாம எதையாவது பண்ணுவோம்னு செஞ்சாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அரசியல் ரீதியாக அதுக்கு மிகப்பெரிய விலையை மிக நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்தாக வேண்டிய தேவை வரும். ஸோ இது அதுக்கப்புறம் எப்படி பயணிக்கிறது, இதற்கிடைப்பட்ட காலத்தில் நீதிமன்றம் மிக சிறப்பாக இயங்கி இந்த அமலாக்கத்துறைக்கான அதிகாரம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி பில் ரூட்ல, அதாவது நிதி மசோதாவாக கொண்டு வரப்பட்டது. இதுக்கெல்லாம் ஒரு கடிவாளம் பூட்டக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்தால் இன்னும் சிறப்பான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்த நிலைகள் இது அரசியல் ரீதியாக எப்படி பயணிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக ஒவ்வொரு சூழலுக்கு தகுந்தாற் போல பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.